ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச மோட்டார் கண்காட்சியில் ஒரு முறை மட்டும் சார்ஜ் செய்தால் 713 கிலோமீட்டர் வரையில் இயங்கும் காரை Mercedes-Benz நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. 800 வோல்ட்ஸ் கட்டமைப்பில் கட்டமைக்கப்பட்ட இந்த கார் 489 குதிரை திறன், அனைத்து சக்கரங்களும் இயங்கும் அமைப்பையும் S class வகை கார்களில் உள்ளது போல் ஏர் சஸ்பென்ஷன், பின்புற ஆக்சில் ஸ்டியரிங் கொண்டுள்ளது. ஹைப்பர் ஸ்கிரீன் உள்ள நிலையிலும் ஸ்டியரிங் வீல், சென்டர் கன்சோல் மற்றும் கதவுகளை மேனுவலாக கட்டுப்படுத்த முடியும். பானரோமிக் கூரை, V2L மற்றும் ADAS தொழில்நுட்பமும் உள்ளன.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.